etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நாளிதழில் வந்திருக்கும் செய்திகளை பற்றி நம்ம இங்கே பார்க்க இருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா 2025க்கான மழைக்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து ஜூலை 21ஆம் தேதி ஆரம்பிக்கிறதா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிகளுக்கான வருகையில் வந்து டிஜிட்டல் முறையில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதா வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதையும் தாண்டி 8 மசோதாக்களை வந்து புதுசாக அறிமுகப்படுத்துகிறதா இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்காமில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு இல்லையா, அதுக்கு எதிரொலியாக பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணோம் நம்ம சைட்லேருந்து இல்லையா. அதை தாண்டி இப்போது அதை பற்றி விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்கதா சொல்லப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் சிதம்பரத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் வந்து மேற்கொண்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்கார். அது என்னன்னா, அமித்ஷா எந்த இடத்துலையும் கூட்டணி ஆட்சி என்று கூறவே இல்லை. மேலும் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர்தான் முடிவெடுப்பார், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முடிவெடுப்பார் என்றும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து விசிக மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கூட்டணி அழைப்பு விடுத்திருக்காரு அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதைத் தொடர்ந்து சில முக்கிய செய்திகளும் நாளிதழில் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 11 மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, நீலகிரி, கோவை போன்ற மாவட்டங்களுக்கு வந்து மழை அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னையிலேருந்து, அதாவது ஜூலை 17லேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை தொடர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி மற்ற மாவட்டங்களில் லேசான, அதாவது மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்தியன் ரயில்வேஸ் பற்றி தான் அடுத்த ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னென்னா, முன்பதிவு இல்லாத பெட்டிகள் இருக்கும் இல்லையா, அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரிஸ் இருக்கும். அதில் வந்து 150 சீட்டுக்கு மேலே வந்து இந்த டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் ரயில்வேஸ் வந்து சொல்லிட்டாங்க இனிமேல். அது எதுக்காகனா, கூட்ட நெரிசலில் வந்து மக்களுக்கு நிறைய பிரச்சனை வருது, சண்டைகள் வருது, சீட் இல்லாமல் நிறைய பேர் நின்றுக்கிட்டே வராங்க, இது நிறைய வந்து ஆபத்து ஏற்படுது, அதனால் அதை பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியன் ரயில்வேஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரெயின் லைனுமே பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா வித் மைக்ரோஃபோனோட பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது சீக்கிரம் வந்து அமலுக்கு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து இதோட பேஸ் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா, உத்தரகாண்டில் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கும்பமேளா ஒன்று நடந்துச்சு. அந்த கும்பமேளாவில் ட்ரெயினில் போனவங்க 18 பேர் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் வந்து இறந்துட்டாங்க. அதன் எதிரொலியாக தான் இந்த விஷயம் வந்து இப்போ வந்து நடக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு நியூஸ்ன்னு தான் நம்ம சொல்லணும். என்னென்னா, சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சரோட மண்டையை உடச்சிருக்காங்க. இதுவும் கவர்மெண்ட் ஸ்கூலில் இது நடந்திருக்கு. இதில் என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மது போதையில் இருந்ததாகவும் கையில் மது பாட்டில் வச்சுருந்ததாகவும் அதை ஏன்னு கேட்டதுக்காக வந்து டீச்சரோட தலையிலேயே பாட்டில் எடுத்து அடித்ததாகவும் சொல்லப்படுது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குடிக்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். அதை தாண்டி ஸ்கூலுக்குள்ளே போயிட்டு டீச்சர்ஸ் அடிக்கிறதுங்கிறது, பாடம் சொல்லிக் கொடுக்குற ஒரு டீச்சரை அடிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு மோசமான நிகழ்வாக பார்க்கப்படுது.
இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் போலீஸார் வந்து விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. வழக்கு பதிவாக இருக்கா இல்லையாங்கிறது இன்னும் தெரிய வரல. ஆதார் ஆணையம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5 வயசு குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்திருந்தால் அதை வந்து புதுப்பிக்கணும். அது எந்த மாதிரியான புதுப்பித்தல்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட கண்ணை ஸ்கேன் பண்ணுறதும் மற்றும் கைரேகையும் வந்து நீங்கள் வந்து புதுப்பிச்சே ஆகணும். இல்லைனா வந்து இந்த ஆதார் கார்டு வந்து செல்லுபடி ஆகாது, அந்த ஆதார் கார்டு வந்து நாங்கள் கேட்டகரைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக பெற்றோர்களோட கவனத்திற்கு வந்து இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஆணையம் வந்துட்டு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. அனைத்து பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஸோ சீக்கிரம் இந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுற வழியை பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நாளைக்கு இது பெரிய பிரச்சனையாக வரக்கூடாது பாருங்கள். இது போன்ற நாளிதழ் செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.